ஆழியார், உங்க கருத்து என்ன அதுல?
முதல்ல இந்த ஒரு கருத்து இவர் மட்டும் சொல்லலை, நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் போனால் நிறைய கூட்டம் கூடுது, அதனால் பிரச்சனை வந்துடுது. இந்த ஒட்டுமொத்தமாக அங்கே ஏன் அவர் கரூருக்கு வந்து அந்த சம்பவத்துக்கு பிறகு போகலன்னு சொல்லும் போதெல்லாம் இதே கருத்து தான் சொல்கிறாங்க. அங்கே நிறைய கூட்டம் வந்துடும், போக முடியலன்னு. சார், நீங்கள் ஒரு இடத்துல ஒரு கூட்டத்துக்கு ஒரு ரோட் ஷோ நடத்தும் போது முன்கூட்டியே அறிவித்து தலைவர் வருகிறார் அப்படின்னு ரோட் ஷோ நடத்தும் போது கூட்டம் வர்றது இயல்பு தான். அந்த நேரத்தில் வந்து ஒரு ஸ்டாரை பார்க்கணுன்ற மனநிலையில் அவங்க ரசிகர்கள் வருவாங்க, அல்லது மக்களும் கூட வருவாங்க. ஆனால் அதே மக்கள், ரசிகர்கள் விட்டுருங்க, அதே மக்கள் vijay வந்து இதை போல் துக்கம் விசாரிக்கிறதுக்கு வராருன்னா அப்படி முண்டி அடிச்சுன்னு போயிடலாம் நின்று பார்க்க மாட்டாங்க. மக்களை வந்து ஆரம்பத்துலேருந்து ரொம்ப தப்பாக இவங்க புரிஞ்சு வச்சுட்ருக்குறாங்க.
ஓ, மக்கள் அவ்வளோ பண்பட்டவங்கன்றீங்களா?
மக்கள் நிச்சயமாக பண்பட்டவங்க தான்.
அப்புறம் ஏன் சார் டிரான்ஸ்ஃபார் மேலே ஏறுறாங்க?
ஆமாம், டிரான்ஸ்ஃபார்மர் ஏறும் சாதாரண மக்கள் இல்லை சார்.
ஏன் மரக்கலை மேலே ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறான், ஒரு கடை மேலே ஏறுறான்?
காலங்காலமாக இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறினவங்க, ஏறி நின்னவங்க, குதிச்சவங்க, ட்ரெயின் மேலே ஏறினவங்கெல்லாம் உண்டு தான்.
ம்,
அவங்க கொஞ்சம் பேர் என்றைக்கும் உண்டு தான். சாதாரணமாக ஸ்டார் வந்தால் முண்டி அடிச்சு போய் பார்க்குறதும் உண்டு தான். ஆனால் அதே சமயம் 41 பேர் இறந்து போன ஒரு சம்பவத்துக்கு பிறகு கரூரில் vijay சென்று தனிப்பட்ட முறையில் போலீஸ்கிட்ட சொல்லி அனுமதி வாங்கியோ அல்லது வந்து அறிவிச்சிட்டோ போயிட்டு பேசுகிறாருன்னா அப்படியே மறுபடியும் வந்து ஒரு பேர் வர மாட்டாங்க. அப்படின்னா அரசியலுக்கே போகக்கூடாது.
இல்லை, ரசிகர்கள் அவர் பேச்சை கேட்பாங்க தானே.
அரசியல் அப்படிங்கிறது அரசியலுங்கிறது மக்களோட கலந்து இருக்கிறது தான். மக்களோட கலந்து இருக்கிற ஒவ்வொரு வாய்ப்பிலும் 40 பேர் சாவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் பிளான் பண்ணலை. அன்று நடந்தது, அவர் இருக்கும்போதே ஆம்புலன்ஸ் வந்தது, பார்த்தாரு. ஆனாலும் தேவையான அறிவு இல்லையா அல்லது முடிவெடுக்கலையான்னு தெரியல. எல்லா சம்பவம் நடந்து திருச்சி ஏர்போர்ட்டில் வரும்போது சொல்கிறாங்க, தவிர்க்கிறாரு. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இவ்வளோ பேர் இறந்து போகிறாங்க. உடனடியாக திரும்பி வந்து ஹாஸ்பிட்டலுக்கோ அல்லது மக்களை சந்திக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நாடு முழுக்க கேள்வி கேட்குது, ஏன் போல ஏன் போல ஏன் போலன்னு. வீட்டை உக்காந்துட்டு இருக்கிறாங்க. கடைசியாக வந்து இந்த மாதிரி வந்து வரலாற்றில் இல்லாத அநியாயமாக மக்கள், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை அழைச்சிட்டு வந்து இவர் இங்கே ஆறுதல் சொல்கிறாரு. ஆரம்பத்துலேருந்து முடிவு வரையில் எல்லாமே தவறாக இருக்குது. இதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன வாதம்னா, அவர் போனால் கூட்டம் வரும். அப்போ நாட்டில் வேறு தலைவர்களே இல்லையா? மற்றவங்க போனாலாம் கூட்டம் வரவே வராதா? இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் ஜெயலலிதா தான் போகலையா? கூட்டம் வரும் சார். ஆனால் எந்த நேரத்தில் எப்படி நடந்துக்குவாங்க?
நரேஷ்டே கேட்போம்,
ஒருவேளை இல்லை நான் முடிச்சிடுறேன். ஒருவேளை வந்து விஜயோட ரசிகர்களுக்கு வேண்டாம் இதெல்லாம் வித்தியாசம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சாதாரண மக்களை பொறுத்தவரையில் தேர்தல் நேரத்துக்கு எப்படி போவாங்க, அல்லது சினிமா ஸ்டாரை பார்க்க எப்படி போவாங்க, அல்லது ஒரு துயர நேரத்தில் எப்படி நடந்துக்குவாங்கன்னு ஒரு அறிவு சாதாரண மக்களுக்கு உண்டு சார், நிச்சயமாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் vijay வந்து ஒரு தலைவராக இல்லைன்னு தான் ஆரம்பத்தில் நான் நினைச்சேன். ஒரு மனுஷராகவே இல்லை அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இவ்வளவு நாள் ஆன பிறகும் நீங்கள் போகல அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஆட்களை கொண்டு வந்து நீங்கள் இங்கே தான் பார்க்கணும்.
கடுமையானதை சொல்றீங்க.
நீங்கள் சொன்ன உதாரணங்கள்லாம் எடுத்து பார்க்கும்போது அவருக்கு ஒரு ஜனநாயகன்னு படம் ஒன்றா எடுக்கலாம். ஆனால் ஜனநாயகத்தை பற்றிய அரிச்சுவடி கூட அவருக்கு தெரியல. மக்களை மதிக்க வேண்டும், இந்த பண்பாடு எல்லாம் கூட விட்டுருங்க. இன்னைக்கு வந்து நாங்கள்லாம் ஜென்சி அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைலாம் சொல்லலாம். ஆனால் குறைந்தபட்ச அரசியல் பண்பாடு மக்கள் பண்பாடுக்குள்ள இல்லாத ஒருவரால் தான் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து என்னை பாருங்கன்னு சொல்ல முடியும். இன்னைக்கு கரூரில் போனால் என்னங்க ஆகிடும்? இன்னும் 40 பேர் இறந்து போயிடுவாங்களா? அப்படி நடக்குமா அது?
நீங்க போகும்போது திட்டமிட்டு தான் போவீங்க. போலீஸும் 10 மடங்கு அதிகமான திட்டமிடுதலோடு தான் அது செய்யும். எல்லாமே வேற ஒன்றா தான் இருக்கும். போகணும்னு முடிவு பண்ணா நிச்சயமாக போயிருக்க முடியும். மக்களை அந்தந்த இடங்கள்ல சந்திச்சிருக்க முடியும். மக்கள் சந்து பொந்தில் இருக்கிறான்னு சொல்றாங்க. சந்து பொந்தில் இருக்கிறவங்க தானே உங்களுக்கு ஓட்டு போட வராங்க. அப்படிதான் நீங்க நம்புறீங்க.
சார், நான் அதை அர்த்தம் பண்ணி சொல்லலை, நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல, நீங்கள் அர்த்தத்தை மாத்துறீங்க.
அப்புறம் இல்லை முடிச்சிடுறேன் நீ எந்த அர்த்தத்தில் ஒன்றா சொல்லுங்க.
நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை.
இன்னொரு, அதாவது எல்லாமே தகவலுங்க. விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, தகவல். இவ்வளவும் நடந்த பிறகு விஜய்க்கு மவுசே போல அப்படியே தான் மக்கள் விஜய் விரும்புறாங்க, அதுவும் தகவல். என்ன ஒரு election கூட நீங்க நின்று ஜெயிக்கல. உங்களுக்கு உண்மையான சக்தி இருக்குன்னு என்னன்னு தெரியாது. முழுக்க முழுக்க சினிமா மாதிரியே அத்தனையும், ஒரு ஸ்டார் சினிமா மாதிரியே அத்தனையும் இருக்கு. ரசிகர்கள் வெறும் ரசிகர்களாக மட்டும்தான் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு வந்து மேல பால ஊத்துற ரசிகர்களாக மட்டும்தான் இருக்கிறாங்க. vijay என்கிற இந்த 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 கட்சியினுடைய தலைவர் தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக தமிழ்நாட்டு அரசியலை இன்னும் எவ்வளவு மோசம் முடியுமோ அவ்வளவு மோசமா தரக்குறைவாக கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அதை பற்றி பேசக்கூடிய ஒரு நேரம் தான் இது நான் நினைக்கிறேன். மற்றபடி தனிப்பட்ட முறையில் அவர் மேல யாருக்கு என்ன கோபம்? அவர் ஸ்டாரா இருந்தால் நான் கொண்டு கைத்தட்டி ரசிப்பேன். பிரச்சனை வந்து ஒன்னே ஒண்ணுதான், vijay ஜனநாயகத்தையும் மக்களையும் மதிக்கலை அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அப்படி மதிக்க வேணான்னு சொல்லக்கூடிய இவளை போற பல பேர் உருவாக்கி வச்சிருக்கிறார். அதான் வந்து இதுல ரொம்ப கொடுமையானது. அவர் செய்யற ஒவ்வொரு தவறையும் நியாயப்படுத்துறதுக்கு ஆள் இருக்கிறாங்க.
அவர்கிட்ட கேட்கலாம்.
அது இன்னும் மோசமானது. நிச்சயமாக விஜயால் கரூருக்கு போயிருக்க முடியும். அவர் போக விரும்பல. ஏன்னா அவர் உண்மையான மக்கள் பற்றோ அல்லது உண்மையான அரசியலோ எதுவுமே தெரியல. தன்னுடைய முகத்துக்கு வந்து 20% ஓட்டு இருக்குதுன்னு அவர் நம்பிட்டு இருக்கிறாரா இல்லை? அப்புறம் இன்னொன்று சொல்றாரு, அவர் முன்னாடி பேசுன கூட சொன்னார், யாரோ அவரை ஏற்கிறாருன்னு. இதெல்லாம் ரொம்ப சொன்னாங்க. 4-5 வருஷமா சினிமாவில் தன்னை தலைவராக ஆக்கணுன்றதுக்காக அன்னைக்கிலிருந்து அவர் தன்னை தயார்படுத்திட்டு வர்றார். டைம் டு லீடுன்னு அன்னைக்குலேருந்து தலைவான்னு என்னென்னவோ பேசி தன்னை வந்து வளர்த்துக்கிட்டே தான் வர்றாரு. அதனால தான் வந்து அனிதாவை பார்க்க போனார். அதனால தான் மற்ற சம்பவங்கள்லாம் அவர் செய்கிறாரு. அவர் ரொம்ப தெளிவாக தான் காய் நடத்துறாரு. அவர் ஒன்று மட்டும் அவர் மனசுல நினைச்சிட்டு இருக்காரு, இந்த மக்கள் முட்டாளுங்க, நாம் என்ன சொன்னாலும் கேட்பாங்க அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்கிறார். அது இல்லைங்கிறது தான் உண்மை. எப்படியேப்பட்ட தலைவர்களை எல்லாம் இந்த சமூகம் தூக்கி எறிஞ்சிருக்கு அவங்க தவறு செய்யும் போது. மற்ற எல்லா விஷயங்களுமே கூட இங்கே ரெண்டாம் தரம் தான். ஒரு தலைவரை பற்றியோ அவருடைய குடும்ப வாழ்க்கையை பற்றியோ பர்சனல் விஷயங்களை பற்றியோ ஏன் ஊழல் குற்றச்சாட்டுகள் கூட இந்த மக்கள் வந்து பெருசாக வந்து ஒரு லெவலுக்கு மேலே பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனால் மனித தன்மை இல்லாத யாரையும் இவர்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டதே கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இதெல்லாம் கடுமையான வார்த்தைகள் சார். அதாவது சார் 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 நான் உங்கள் நேரத்தில் நான் குறுக்கிடல.
ரொம்ப இதை விட கடுமையாக பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு ரொம்ப அடக்கி வச்சு பேசுறேன்.
எனக்கும் வந்து நிறைய ஆதங்கங்கள் இருக்குது, நானும் பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம், சரிங்களா சார்?
ரொம்ப கடுமையான வார்த்தை தான். பேசுங்க பேசுங்க.
இதில் வந்து மொதல் விஷயம், இந்த 30 நாளாக வந்து அவர் பண்ணலை, இன்றைக்கி தான் வந்து கூப்பிட்டு பண்ணுறாருன்னா 30 நாளாக அவர் ஒன்றும் தூங்கிட்டு இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வந்து வீட்லேயே முடங்கிட்டார், தூங்கிட்டார், இந்த மாதிரிலாம் வந்து விமர்சனங்கள் வைக்கிறது அவருடைய கேரக்டரை வந்து அசாசின் பண்ணுறதுக்காக பேசுறது தான். மனித தன்மையற்றவர்லாம் பேசுறதுலாம் சிறுமைப்படுத்தக்கூடிய வாதங்களை தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கும் எனக்கும் தெரியும், இப்படி பண்ணுறோமே, இங்கே பனையூர் இங்கே வந்து சென்னைக்கு கூப்பிட்டு மகாபலிபுரத்தில் கூப்பிட்டு அவங்கள கொடுத்தோன்னா இவ்வளோ விமர்சனங்கள் வரும்ன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் குழந்தை கிடையாது. எல்லா முயற்சிகளையும் எடுத்து தான் இன்றைக்கு இந்த முடிவை எடுத்திருக்காங்க. எல்லா முயற்சிகளையும் தாண்டி தான் இன்னைக்கு இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அவர் ஒன்றும் இங்கேருந்து கரூர் போகிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டுலாம் இல்லை. இவர் சொல்கிற மாதிரி வந்து அங்கே மண்டபம் கிடைக்குது, பர்மிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா சார் வந்து ஒரு மண்டபத்துக்கு பர்மிஷன் எடுத்து கொடுக்க சொல்லுங்க சார்.
மண்டபத்துக்கே தேவையில்லை சார், அவங்க வீட்டுக்கு போகலாமே. இப்போ
வீட்டுக்கு போக முடியாது சார்.
ஏன்
ஒரு பாயிண்ட் சார்.
சார் வீட்டுக்கு போக முடியாது சார்.
வீட்டுக்கு போக முடியாதான் புரியல.
நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு வந்து பார்க்குறேன் சார்.
ஏன் வீட்டுக்கு போக முடியாது?
அங்கே என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும் சார்.
என்ன
என்னங்க, அவங்க ஒரு வீட்டில்
சார்
பிரச்சனை விஜய்?
தானங்க இருக்கிறாங்க.
ஃபுல்லாகவே
அதாவது
இது என்ன தவறான ஆர்கியூமெண்ட்?
ரெசிடென்சியல் ஏரியா சார், ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா சார்,
ஏன் வீட்டுக்கு போக முடியாது?
விஜய்க்காக உட்கார்ந்து இப்படி பேசுறதுன்றதே
ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா சார். வாய்ப்பே கிடையாது சார்.
இருக்கட்டுமே சார், என்ன சார் பண்ண முடியாது?
போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குன்னு சொல்ல சொல்லுங்க சார். சார் பர்மிஷன் கொடுக்க சொல்லுங்க. நான் லெட்டர் எழுதி தரேன்,
எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு
பெர்மிஷன்
நான் எழுதி தரேன் சார்.
கொடுக்கணும்?
கேட்டீங்களா நீங்க முதல்ல வீட்டுக்கு போறதுக்கு?
நான் சேலஞ்ச் வைக்கிறேன் சார். நான் சேலஞ்ச் வைக்கிறேன் சார்.
vijay வந்து ஒரு இண்டிவிஜுவல் தானே, ஒரு
நான்
இந்த ஆர்கியூமெண்ட் தான் சார் ரொம்ப அபாயகரமானது.
இண்டிவிஜுவல் தானே, எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்?
அவர் வீட்டுக்கு போக முடியாதான்?
அதாவது எதிர்த்து பேசவே ஒரு கருத்தை கூட வைக்கக்கூடாது, இது ஆபத்தானது.
ஏன் ஒரு தனிப்பட்ட முறையில வேற யாரையும் விட ரொம்ப உயர்ந்தவர் அவரு.
இல்ல இல்ல, நான் உயர்ந்தவர்னு சொல்லவே இல்லை சார்.
ஏன் வீட்டுக்கு போகவே முடியாது?
சாரா ஒரு கருத்தை கட்டமைக்கிறார். நான் உயர்ந்தவர்னு சொல்லல சார்.
நான் என்ன சொல்றேன், என்ன செக்யூரிட்டி கொடுக்க முடியாது?
நான் சொல்ல வர்றது சார், நான் சொல்ல வர்றத சார், நான் சேலஞ்ச் வைக்கிறேன் சார்.
என்ன செக்யூரிட்டி கொடுக்க முடியாது நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க போலீஸ் பர்மிஷன், நான் இப்ப லெட்டர் தரேன், நீங்க போலீஸ் பர்மிஷன் வாங்கி கொடுங்க,
இல்லை இல்லை, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார்.
பெர்மிஷன் கொடுங்க, கொடுக்குறாங்களா இல்லையா?
மண்டபத்துல பர்மிஷன் வாங்கி கொடுங்க,
நான்
இல்லை
நீங்க கொடுங்க சார், வாங்கி கொடுங்க.
சேலஞ்ச் பண்றேன், நான் சேலஞ்ச் பண்றேன்.
நான் vijay கூட்டி போறேன் சார் அங்க.
பர்மிஷன் கேட்டு லெட்டர் போடுங்க. இந்த அரசாங்கம்
இல்ல, பர்மிஷன்
சார் நீங்க பர்மிஷன்
கொடுக்குதா இல்லையான்னு நான் சேலஞ்ச் பண்றேன்.
கேட்டு என்ன லெட்டர் கொடுத்திருந்தாங்க முதல்ல அதை சொல்ல சொல்லுங்க.
சார், டிஜிபி ஆபீஸ்க்கு லெட்டர்
நான் வந்து விஜய்க்காக
ஏசி ஆன் பண்ணு.
போயிருக்கு, ஹோம் மினிஸ்டருக்கு லெட்டர் கொடுத்திருக்காங்க, அபிஷியலா மெயில் அனுப்பியிருக்காங்க, எதற்குமே பதில் கிடைக்கல, சரியான
நான் வந்து போராடுறேங்க, அவர் பெர்மிஷனுக்காக.
ஆபீஷியலா
பாதுகாப்பு கொடுக்கல சார்.
இது தவறான ஆர்கியூமெண்ட். இது விஜய்க்கு அனுமதி வாங்கி கொடுக்கறதுக்கு நான் வந்து போராடுறேன்.
இங்க நீங்க வாங்கி கொடுங்க சார், நான் போறேன்னு சொல்றேன்
முதல்ல அப்ளை பண்ண சொல்லுங்க.
சார். நீங்க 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 வாங்கி கொடுங்க சார், நாங்க
ஆபீஷியலா அனுப்புன மெயில்ல என்ன
உங்களோட
போறோம் சார்.
கேட்டிருந்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க
ஆர்கியூமெண்ட்டே என்னன்னா vijay அங்க போக
நான் சவால் வைக்கிறேன் சார், உங்களால
ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்,
முடியாதுன்றதான்.
வாங்கி வைக்க முடியாது
ஒரு செகண்ட்.
இல்ல இல்ல இல்ல, உங்க ஆர்கியூமெண்ட்டே நான் கடைசியில் சொல்றேன்.
சார். ஆபீஷியலா அனுப்புன மெயில்ல ஆபீஷியலா
மறுபடியும் மறுபடியும் இவர் மட்டும் இல்லை, இவரை போல எல்லாரும் ஒரே ஆர்கியூமெண்ட் தான். vijay அங்க போக முடியாது சார், கூட்டம் வந்துடும் சார்.
சார். நாங்க போறோம்னு சொல்றோம் சார், வாங்கி கொடுங்கன்னு சொல்றோம்.
vijay போக முடியாது சார், கூட்டம் வந்துடும் சார்.
அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க
எதுக்கு கேட்கல, எதுக்கு வாங்கணும்?
ஏன் வராது?
சார்.
எதுக்காக பர்மிஷன் வாங்கி
கொடுக்கல சார்.
எப்படி
கொடுக்கணும்னு
இல்ல சார்,
வரும்?
கேக்குறேன் நானு.
இல்ல சாவு வீட்டுக்கு, இறந்த வீட்டுக்கு போறதுக்கு யார் பெர்மிஷன் தரணும்?
இந்த மக்களை என்ன அவ்வளவு மோசமானவங்க
சார்
இப்ப மடப்புரம் அஜித்குமார் வீட்டுக்கு போனாரு,
நினைக்கிறீங்களா?
சார் இப்போ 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 நான் கேட்கிறேன் சார்.
அப்ப யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கினாரு?
நான் தான் சார் சொல்றேன்.
இந்த மக்களை மோசமானவங்க
நான்
இல்ல சார்,
நினைக்கிறீங்களா?
மறுபடியும் மறுபடியும் நீங்க நான் உங்க வாதத்துக்கே வைக்கிறேன்
இல்ல ஒரு செகண்ட் சார். சில மாசங்களுக்கு, 2 மாசத்துக்கு முன்னாடி அஜித்குமார் வீட்டுக்கு போனார்ல, அப்ப யார் பெர்மிஷன், யார் வீட்டு, யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கினாரு?
சார். ஒரு வீட்டுக்கு இரவுல போனதுக்கும் நீங்க சொல்ற மாதிரி 40 வீட்டுக்கு போறதும் சாத்தியமே கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.